தேசிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய கேப்டன் விஜயகாந்தன் அவர்களை அவருடைய உடல்நலம் குறித்து விசாரிப்பதற்காக மரியாதை நிமித்தமாக அவரை சந்திப்புக்காக நாங்கள் வந்திருந்தோம். அவர் பூரண குணமடைந்து மிகவும் ஆரோக்கியத்துடன் இருக்கிறார். எங்களிடம் மிக மகிழ்ச்சியாகவும் சுறுசுறுப்பாகவும் பேசினார். நாங்களும் நீங்கள் எப்பொழுது போல் எப்பொழுதும் இன்றும் நாளையும் உடல் ஆரோக்கியத்துடன் நீடூடி வாழ வேண்டும் என்ற எங்களுடைய அவாவையும் விருப்பத்தையும் நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வந்திருக்கிறோம்.
தேமுதிக தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமா கூட்டணி தொடர்பு பேசப்பட்டதாக தேமுதிக தரப்பிலிருந்து தற்போது அறிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் தேமுதிக இணைந்து நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் பணியாற்றுவது குறித்து ஏற்கனவே பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றோ அல்லது நாளையோ அது ஒரு நல்ல முடிவை எட்டப்பட்டு முதலில் உங்களுக்குத்தான் தெரிவிப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாளை மறுதினம் வந்து மோடி வருகிற நிலையில, நாளை மறுதினம் மோடி வருகிற நிலையில அனைத்து கட்சி தலைவர்களும் ஒரே மேடையில வந்துட்டு இணைந்து அந்த மாநாட்டில் வந்து பங்கேற்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க எப்போ வந்து இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாங்க? ஏன்னா மற்ற கட்சிகள்லாம் ஒப்பந்தங்கள் முடிச்சிருந்த நிலையில எப்போ வந்து ஒப்பந்தம் கையெழுத்தாக இருக்கிறது?
6ஆம் தேதிக்குள் கூட்டணி பற்றிய அனைத்து கட்சியினுடைய முடிவுகளும் உரிய முறையில் நல்ல முறையில் அறிவிக்கப்பட்டு நாளை மறுதினம் 6ஆம் தேதி மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுடைய கலந்து கொள்கின்ற அந்த பொதுக்கூட்டத்தில், மாபெரும் பொதுக்கூட்ட மாநாட்டில் அனைத்து தலைவர்களும் பங்கேற்று இன்றைக்கு நாட்டில் இருக்கின்ற பல்வேறு பிரச்சனைகளை பற்றியும் நாடு இருக்கின்ற இன்றைய சூழ்நிலையில் இந்திய திருநாட்டிற்கு யார் தலைமையேற்றால் நாட்டிற்கு நல்லது என்பது குறித்து தங்களுடைய எழுச்சியுரையை அவர்கள் ஆற்றுவதற்காக இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தேமுதிக கேட்ட தொகுதிகள் கிடைக்குமா? தேமுதிக கேட்ட தொகுதிகளை கொடுக்க அதிமுக தயாராகிவிட்டதா?
பொறுத்திருந்து பாருங்கள், எத்தனை தொகுதிகள் எந்தெந்த தொகுதிகள் நாடாளுமன்றத்தில் ஒதுக்கப்படும் என்பது இன்றோ நாளையோ தெரியும்.
சார், சுதீஷ் சார், உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. சார், சுதீஷ் சார்,
உறுதியாக இருப்பார்.
தேமுதிக தலைவர் விஜயகாந்தை சந்தித்த பிறகு ஓபிஎஸ் செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த காட்சிகளை பார்த்தோம். வர இருக்கக்கூடிய 6ஆம் தேதி, அதாவது நாளை மறுநாள் மோடி தமிழகம் வருகிறார். அந்த மேடையில் நிச்சயமாக விஜயகாந்தும் இருப்பார். எத்தனை தொகுதிகள் உள்ளிட்டவற்றை நாளையே அறிவிக்க வாய்ப்பிருக்கிறது என்று அவர் தெரிவித்திருக்கிறார். உடல்நலன் குறித்து விசாரித்ததாகவும் கூட்டணி குறித்து பேசதாகவும் தெரிவித்திருக்கிறார். விரிவான தகவல்களை பின்வரக்கூடிய செய்திகளில் பார்க்கலாம். நாம்.